ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது ஜோதிட முதன்மை பேராசான் ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை வணங்கி இந்த பதிவை இட்டிருக்கிறேன். உலகமெங்கும் வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு பார்க்க போகிற ஜாதகம் பஜாஜ் கம்பெனியில், பிரைவேட் பஜாஜ் கம்பெனியில் மார்க்கெட்டிங் சேல்ஸ் மேனேஜராக இருக்கக்கூடிய ஒருவருடைய ஜாதகத்தை விளக்க போகிறேன். இது நான் பார்த்த ஜாதகம். என்னிடம் வந்த ஜாதகத்தை பூரா ஒவ்வொன்றா வந்து நான் விளக்க இருக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தேன். அதே மாதிரி இது மூன்றாவது ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்தை விளக்குறேன். அதற்கு முன்னே தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எந்த ஒரு பலனானாலும் சரி கிரக விளக்கத்தோடு தெளிவாக கட்டண முறையில் சொல்கிறேன். இப்போ வீடியோ உள்ள சரத்துக்களை பார்ப்போம். இந்த ஜாதகர் ஆண், 3/11/1994 ஆண்டு மதியம் 1:16க்கு மதுரையில் பிறந்திருக்காருங்க. சுவாதி 3ஆம் பாதம், துலாம் ராசி, அமாவாசை திதி தான். இருந்தாலும் அங்கே அப்பா அம்மா ஒரு நல்ல திறனுள்ளதாக இருக்காங்க. காரணம், சுக்கிரனும் குருவும் அந்த அமாவாசை சூரிய சந்திரர்களை வந்து சுபத்துவப்படுத்தி இருக்குங்க. இதெல்லாம் சாரம்லாம் கிடையாது, சாரத்தில் பலனே வராது. கிரக வெளிச்சம் கிரக இருட்டு தாங்க. அதுதான் ஜோதிடத்தை இயக்குகிறது. பலன்களும் அதில் தான் வரும். வயது 31 ஆகுங்க. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். மகர லக்னம், லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருந்து குருவோட, அதாவது சுக்கிரனோட சேர்ந்த குரு பார்வை, ரெண்டு கிரகத்துடைய வெளிச்சம் அந்த சனி பகவான் கிடைக்கிது. அப்போ இவர் ஸ்ட்ராங்கான ஆள். இரண்டாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும் பொழுது வருமான சிந்தனை இவருக்கு இருக்கும்னு நம்ம சொல்லலாம். குடும்பம், வருமானம், இது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் தான் இந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். எடுத்த உடனே சொல்லிடலாம். 2ல் சனி, 4ல் கேது, 7ல் செவ்வாய், 9ல் புதனுங்க, 10ல் சுக்கிரன் குரு, சூரியன் சந்திரன், ராகு இருக்கத்தான் செய்யுது. இப்போ ஜனன காலத்திலேயே அந்த ராகு தசை போயிருச்சு ஜனன காலத்தில். இப்போ நடக்கிறது வந்து ஜனன காலத்தில் ராகு 8 வருஷம் 10 மாதம் 18 நாள் இருந்திருக்கு. இப்போ சனி தசை வந்து, சனி தசை தான் மார்க்கெட்டிங்.
சனி வந்து மார்க்கெட்டிங், அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் அதிகப்படியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் மார்க்கெட்டிங்கில். மார்க்கெட்டிங் பற்றி தெரியும். அது அந்த பொருளுடைய தரம் இருக்கோ இல்லையோ, அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே அந்த மார்க்கெட்டிங் அமைப்புக்கு சனி தான் காரணமாவார். வெளிச்சமாக இருக்கிறதுனால சனி பேசி, அதாவது மார்க்கெட்டிங் அமைப்பில் ஒரு மேனேஜராக இருக்கார். புதன் வர்க்கோத்தம புதன் நல்ல ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இங்கே சுபத்துவமாக இருக்கார். லக்கணத்துக்கு மகர லக்கணத்துக்கு புதன் யோகரும் கூட. அப்போ இது மேனேஜருங்கிறது வந்துடும். சரி, எதில் மேனேஜர் இருக்கார்? மார்க்கெட்டிங்கில் மேனேஜர். மார்க்கெட்டிங் சனி தசை வந்து 21/9/2019 21/9/2038 வரைக்கும் சனி தசை நடக்கும். அப்போ 10ஆம் இடம் வலுத்திருக்கு, பார்த்துக்கிறணும். 9ஆம் இடத்துல புதன் வலுத்திருக்குது. சரியா? 2ஆம் இடம் வருமான சம்பந்தமான ஆள் ஸ்ட்ராங்கான ஆள் தான். லக்னாதிபதியே சனியாகி 2ஆம் இடத்துலேருந்து சுக்கிரனோடு சேர்ந்த குருவின் பார்வை 5க்கு, சுக்கிரனுக்கு 5ஆம் பார்வை இல்லை. அப்போ குருவோடு சேரும் பொழுது, சுக்கிரன் சேரும் பொழுது கொஞ்சம் ஒளி கூடும். ராகு பக்கத்தில் இருந்தாலும் கொஞ்சம் ஒளியை குறைச்சாலும் ஒளி கூடத்தான் செய்யும். அப்போ சனியை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஆக நல்ல சம்பாத்தியமாக உள்ள அமைப்பில் இந்த ஜாதகர் இருக்கார். ஆக ஜாதகத்தில் பலன் பார்க்கும்போது நட்சத்திர சாரங்கள், அதாவது கோல்சாரத்தில் தான் அந்த சாரம் பார்க்கணும். ஜென்ம சனி இப்போ நம்ம நட்சத்திரத்தில் போகும்போது கடுமையாக இருக்கும் பாருங்க. ஜென்ம ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது கடுமையாக இருக்கும். அதுதான் அதை பார்க்கணும் ஒழிய ஜாதக இது தசாபுத்திகளுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கிரகங்களும் சாரத்தை நம்ம பார்க்கக்கூடாது. அதாவது அந்த கிரகத்துக்கு அடுத்த கட்டத்தில் இருந்தாலும் தீய கிரகம் தொடர்பு கொள்ளுதா, கீழே அடுத்த கட்டத்தில் இருந்தாலும் நல்ல கிரகம் தொடர்பு கொள்ளுதா, தீய கிரகம் தொடர்பு கொள்ளுதா அப்படிங்கிற அந்த கிரக வெளிச்சம் தான் ஒரு கிரகத்தையே இயக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரண ஜாதகம். சுபத்துவமான அமைப்பு தான். சனி நல்லபடியாக இருக்கிறனால மார்க்கெட்டிங் மேனேஜர் இருக்கார். உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் பிள்ளைகள் என்ன படிக்கலாம், என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா கிரக விளக்கத்தோடு தெளிவாக பதில் சொல்கிறேன். நாளை வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.